கழுத்து வலி நீங்க சில மருத்துவ முறைகளை பார்ப்போம். நம்ம பெரும்பாலும் நம்ம ஆஃபீஸில் உட்காந்து வேலை பார்ப்போம், கடைகளில் உட்காந்து வேலை பார்ப்போம். உட்காந்து தான் நம்ம பெரும்பாலும் வேலை பார்க்குறோம், கால் சென்டரில் வேலை பார்க்குறோம். அப்படி வேலை பார்க்கல கழுத்து வலி ஏற்படும், பின்புறடி வலி ஏற்படும். அந்த வலியை எப்படி நம்ம கம்மி பண்ணிக்கிறதுங்கிறத பார்க்கலாம். முதல்ல நீங்கள் வந்து அமுக்குறான் கிழங்குன்னு சொல்லி ஒரு கிழங்கு இருக்குது. அந்த கிழங்கை வந்து வாங்கிட்டு வந்துடுங்க. வாங்கிட்டு வந்து ஒரு சுண்ணாம்பு கால்வாய்க்கு போயிட்டு சுத்தமான சுண்ணாம்பு வாங்கிட்டு வந்து இந்த அமுக்குறாங்கிழங்கை வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. சுண்ணாம்பு கால்வாயிலேருந்து எடுத்துகிட்டு வந்த நீரை வந்து ஒரு இதில் போட்டு அதுலேருந்து இருந்த நீரை வந்து தெளிஞ்ச நீரை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த அமுக்குறாங்கிழங்கு அரைச்ச கிழங்குல ஊற்றி மிக்சியில் போட்டு அரைச்சாலும் சரி, அதில் அரைக்கையில் இந்த சுண்ணாம்பு நீர் தெளிவு நீரை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு அந்த பின்பக்கம் பரடியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி அப்ளை பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பின்பரடி வலி, கழுத்து வலி இந்த மாதிரியான வலிகள் வந்து இருக்காது. மேக்சிமம் அந்த வலிகள் வந்து மெல்ல மெல்ல வந்து குறைஞ்சி வந்துடும். நல்ல ஒரு டிப்ஸு. உங்களுக்கு கழுத்து வலி பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி.